மின்காந்த அலைகளின் பண்புகள். முடுக்கிவிடப்பட்ட மின்துகள்கள் மின்காந்த அலைகளை உருவாக்குகின்றன. மின்காந்த அலைகள் பரவுவதற்கு எவ்விதமான ஊடகமும் தேவையில்லை. எனவே மின்காந்த அலை இயந்திர அலை அல்ல. மின்காந்த அலைகள் குறுக்கலை பண்புடையவை. வெற்றிடத்தில் ஒளி செல்லும் வேகத்திற்கு சமமான வேகத்தில் மின்காந்த அலைகள் செல்கின்றன. C equals 3 பெருக்கல் 10⁸ metre per second. C equals 1 upon epsilon naught mu naught. Epsilon naught வெற்றிடத்தின் விடுதிறன், மியூ நாட் வெற்றிடத்தின் உட்புகுதிறன். ஒரு ஊடகத்தில் மின்காந்த அலையின் வேகம் v வெற்றிடத்தில் இருப்பதை விட குறைவாக இருக்கும். V less than C. V equals 1 upon root of epsilon mu. Epsilon ஊடகத்தின் விடுதிறன், மியூ ஊடகத்தின் உட்புகுதிறன். N என்பது ஒளி விலகல் எண் equals V by C. ஊடகத்தில் ஒளியின் வேகம் அப்பான் வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் equals 1 upon root of epsilon r mu r. Epsilon r என்பது ஒப்புமை விடுதிறன், ஊடகத்தின் ஒப்புமை விடுதிறன். மியூ ஆர் என்பது ஊடகத்தின் ஒப்புமை உட்புகுதிறன். மின்காந்த அலைகள் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் விலகல் அடையாது. மின்காந்த அலைகள் குறுக்கீட்டு விளைவு, விளிம்பு விளைவு மற்றும் தள விளைவிற்கு உட்படும். மற்ற அலைகளைப் போலவே மின்காந்த அலைகளும் ஆற்றல், நேர்கோட்டு உந்தம் மற்றும் கோண உந்தம் இவற்றை சுமந்து செல்கின்றன. ஒரு பொருளின் பரப்பின் மீது விழும் மின்காந்த அலை முழுவதும் அப்பரப்பினால் உட்கவரப்பட்டால் செலுத்தப்பட்ட ஆற்றலானது அப்சிலான் பரப்பின் மீது செலுத்திய உந்தம் P equals epsilon by C. படுகின்ற மின்காந்த அலையின் ஆற்றல் அப்சிலான் முழுவதும் பரப்பினால் எதிரொலிக்கப்பட்டால் பரப்பிற்கு அளிக்கப்பட்ட உந்தம் del P equals epsilon upon C minus of minus epsilon by C equals 2 times epsilon by C. Thank you.